வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்போது நாம் ரோமர் நிருபத்தை கற்று வருகிறோம். கடந்த நிகழ்ச்சியில் தேவனுடைய பிரமாணம் நம்மை எவ்வாறு வழிநடத்துகிறது, இயேசு கிறிஸ்துவின் சிந்தையை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்று கற்றுக்கொண்டோம். பவுல் தம்முடைய வாத திறமையினாலும் ஆண்டவரின் உதவினாலும் ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு முதலாம் அதிகாரத்தில் உள்ள ஆழமான சத்தியத்திற்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புகிறார். கவனியுங்கள். ஆ, தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது! அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? அவருக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்தவன் யார்? தனக்கு பதில் கிடைக்கும்படிக்கு முந்தி அவருக்கு ஒன்றை கொடுத்தவன் யார்? சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ரோமர் நிருபம் அப்போஸ்தலனாகிய பவுலின் ஒரு சிறந்த இறையியல் படைப்பாகும். ஏன் இதை முழு வேதாகமத்தில் எங்கும் ஒரு சிறந்த இறையியல் படைப்பு என்று கூறலாம். இந்த புத்தகம் உன்னதமான கருத்துக்களை கொண்டதாக விளங்குகிறது. இந்த புத்தகத்தின் ஆரம்பம் முதல் முடிவு வரை ஆழ்ந்த கருத்துக்களை கொண்டதாக இருக்கிறது. இந்த புத்தகமானது ஒரு வகை பத்திரமாக விசேஷமாக வழக்கறிஞர்களுக்கு எழுதப்பட்டதாக வைத்துக் கொள்ளலாம். நம்மிடையே உள்ள வழக்கறிஞர்கள் யாராவது ஆவிக்குரிய சிந்தை உடையவராக இருப்போமானால் கண்டிப்பாக இந்த நிருபத்தை குறித்து அவருடன் கலந்து உரையாடியிருப்போம். ஏனென்றால் இந்த நிருபமானது குறிப்பாக வழக்கறிஞர்கள் சிந்திக்க வண்ணமாகவும் அவர்களுக்கு ஏற்ற கருத்துக்களையும் பிரமாணங்களையும் கொண்டதாக இருக்கிறது. துவக்கம் முதல் முடிவு வரை ஒரு குறிப்பிட்ட கருத்தை உடையதாக விளங்குகிறது. நீங்கள் அதை வாசித்து கண்டறியுமாறு ஏற்கனவே உங்களுக்கு கூறியது நினைவிருக்கலாம். இந்த உன்னதமான நிருபத்தின் மொத்த கருத்தை கண்டறிய முயற்சி செய்யுங்கள்.
நீங்கள் இவ்வாறு ரோமருக்கு எழுதின நிருபத்தை வாசிக்க துவங்குவீர்களானால் நான் உங்களுக்கு சில ஆலோசனை கூற விரும்புகிறேன். இந்த புத்தகத்தில் சில வார்த்தைகள் திரும்ப திரும்ப வருகிறதை காணலாம். இவ்விதமாக, அப்படி இருக்க என்ற வார்த்தைகள் முதலாம் சந்தியாக காணப்படுகிறது. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். இதுதான் பவுலின் உன்னதமான கருத்தாகும். ஐந்தாம் அதிகாரத்தில் உள்ள முதலாம் வசனத்தில் பவுல் நான்கு அதிகாரங்களையும் சுருக்கி மொத்தமாக ஒரு கருத்தை ஒரே வசனத்தில் கூறியுள்ளார். பவுல் இவ்விதமாக என்று கூறுவதன் மூலமாக ஒரு முடிவுக்கு வருகிறார். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்று பவுல் கூறுகிறார். பின்பு ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் அடுத்த நான்கு அதிகாரங்களையும் விளக்கியுள்ளார். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். இந்த வசனமானது ரோமருக்கு எழுதின நிருபத்தின் இரண்டாம் பகுதியாகிய ஐந்து முதல் எட்டாம் அதிகாரங்களில் உள்ள முக்கியமான நான்கு கருத்தை விவரிக்கிறது. பாவம், மரணம், இயேசு கிறிஸ்து, மானிடர் ஆகிய நான்கு காரியங்களை கூறுகிறார். இயேசு கிறிஸ்து வெற்றி கொண்டபடினாலே நாமும் வெற்றி அடைவோம். இதுவே இரண்டாம் பகுதியின் நற்செய்தியாகும். எப்படி நீதிமானாக்கப்பட்டவன் நீதிமானாக வாழ்கிறான்? இந்த பாவ உலகினில் அவனால் எப்படி நீதிமானாக வாழ முடிகிறது? இதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த நான்கு காரியங்களையும் கற்றறிய வேண்டும். இந்த காரியத்தோடு இந்த பகுதி முடிவடைகிறது. இந்த உன்னதமான நிருபத்தின் ஏழாம் எட்டாம் அதிகாரத்தில் உள்ள இறுதி பகுதியிலும் எட்டாம் அதிகாரத்தின் ஆரம்பத்திலும் மற்றொரு முக்கியமான காரியத்தை நாம் காண்கிறோம். நான்கு ஆவிக்குரிய பிரமாணங்களை பற்றி இதில் விளக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய நியாயப்பிரமாணமோ அல்லது தேவ வார்த்தையோ பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தையும் பாவத்தின் விளைவுகளையும் வெளிப்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது. எட்டாம் அதிகாரத்தில் கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்று என்று பவுல் கூறுகிறார். இதுவே இந்த பகுதியின் நற்செய்தியாகும். இதை பவுல் பரிசுத்தமாக்குதலின் பகுதி என்று கூறுகிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி எப்படி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை இங்கு காண்கிறோம். எட்டாம் அதிகாரத்தில் ஆவிக்குரிய சிந்தையின் பிரமாணத்தை காணலாம். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்கு உரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்கு உரியவைகளை சிந்திக்கிறார்கள். இந்த நான்காம் பிரமாணமாகிய சிந்தையின் பிரமாணமானது நடைமுறை பிரமாணமாக விளக்கப்படுகிறது. இந்த பிரமாணமானது மாம்ச சிந்தையுடையவர்களாய் இருந்து தேவனுக்கு விரோதமாக இருப்பவர்களையும் ஆவியின் சிந்தையுடையவர்களாக இருந்து தேவனுக்கு மகிமை கொண்டு வருபவர்களையும் வித்தியாசப்படுத்தி காட்டுகிறது.
முதல் நான்கு அதிகாரத்திலும் பவுல் தேவன் எப்படிப்பட்டவர் என்றும், நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறார் என்றும், நம்மிடம் எதை வெறுக்கிறார் என்றும், தேவன் என்ன அறிந்துள்ளார் என்றும், அவர் நமக்காக என்ன செய்துள்ளார் என்றும், அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றும் விளக்கியிருப்பதை காணலாம். இவ்வாறு ரட்சிப்பின் நற்செய்தியை தெளிவாக கூறியுள்ளார். அவர் ரட்சிக்கப்பட்ட மனிதர் எப்படி நீதிமானாக வாழ வேண்டும் என்பதை கூறிய பின்னர் இஸ்ரவேலரை பற்றியும் மொத்த மனித இனமும் இஸ்ரவேலாக மாற்றப்படுகிற தேவ திட்டத்தையும் கூறுகிறார். ஒன்பது முதல் பதினோராம் அதிகாரங்களில் பவுல் ஆழமான கருத்துக்களை விளக்குகிறார். அவர் தெரிந்து கொள்ளுதலை பற்றி கூறுகிறார். அவர் இங்கே ஏசா, யாக்கோபு ஆகிய இரட்டை பிள்ளைகளை பற்றி பேசுகிறார். அவர்கள் இருவரும் ரெபெக்காளின் கர்ப்பத்தில் இருந்தபோது நல்லதோ கெட்டதோ செய்யவில்லை. இருந்த போதிலும் தேவன் யாக்கோபை தெரிந்து கொண்டு அவனை நேசிப்பதாகவும் ஏசாவையோ அவர் மனம் வெறுக்கிறது என்றும் மூத்தவன் இளையவனுக்கு சேவை செய்வான் என்றும் கூறினார். இதிலிருந்து தேவன் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவருடைய திட்டத்தையும் நோக்கத்தையும் செயல்படுத்துகிறார் என்பதை அறிகிறோம். இது ஒரு கடினமான காரியம். நம்மில் பலருக்கு இதை ஏற்றுக்கொள்வது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. தேவனுடைய செயல் பச்சைப்பாதம் உள்ளதாகவும் நீதி இல்லாததாகவும் தோன்றலாம். ஆனால் இந்த பகுதியின் முடிவில் தேவனுடைய நீதியானது ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, அகில உலகத்தாருக்கும் இஸ்ரவேலருக்கும் கூட உண்டு என்று பவுல் கூறுகிறார். இவ்விதமாக பவுல் ஆழமான தெளிவான கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொண்ட பின்னர் இந்த பகுதியை தேவனுடைய விசேஷ தன்மைகளை கூறி நிறைவு செய்வதை காணலாம். ஆ தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது! அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? அவருக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்தவன் யார்? தனக்கு பதில் கிடைக்கும்படிக்கு முந்தி அவருக்கு ஒன்றை கொடுத்தவன் யார்? சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். இதையே நாம் போதனையின் பகுதி என்று கூறுகிறோம். பொதுவாக அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய நிருபத்தை கொள்கை பகுதியாகவும் நடைமுறை பகுதியாகவும் உபதேசத்தின் பகுதியாகவும் செயல்முறை பகுதியாகவும் பிரிக்கலாம். இந்த போதனை பகுதியே மிகவும் மேன்மையாக காணப்படுகிறது. பவுல் எழுதின நிருபங்களில் இந்த போதனை பகுதியை விட உன்னதமானது வேறு ஒன்றுமில்லை. பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரத்திலிருந்து பதினோராம் அதிகாரம் வரை கொள்கை பகுதியை தேவனுடைய ஞானம், அறிவு அளவிடப்பட முடியாதவைகள் என்று கூறி முடிக்கிறார். பவுல் இதிலுள்ள உபதேச பகுதியையும் புகழ்ந்து கூறி முடிக்கிறார். அதில் தேவன் தாம் செய்யப்போகிற எல்லா காரியத்திற்காகவும் யாரும் ஆலோசனை கூற தேவையில்லை என்றும் கூறுகிறார். ஏனென்றால் அவரே சர்வ ஞானி, சர்வ வல்லமை உள்ளவர்.
மீண்டுமாக நாம் ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரத்தை திருப்பி பார்ப்போமானால் அநேக ஆச்சரியமான காரியங்களை கண்டறியலாம். பவுல் தேவனுடைய நீதிமான் ஆக்கப்படுதலின் திட்டத்தையும் பரிசுத்தமாக்கப்படுதலின் திட்டத்தையும் அகில மனுக்குலத்திற்கும் அவரின் திட்டத்தையும் குறித்து தெளிவாக விளக்குகிறார். நம்முடைய தேவன் எவ்வளவு ஞானமுள்ளவர்! அவருக்கு யாரும் ஆலோசனை கூற வேண்டிய அவசியமில்லை, கூறவும் முடியாது. அவரை நாம் எந்த விஷயத்திலும் கட்டுப்படுத்த முடியாது. நம்மையும் ரட்சிக்கப்படுவதற்கு கட்டாயப்படுத்த மாட்டார், வருத்தப்படுத்த மாட்டார். ஏனென்றால் தேவன் நமக்கு சுய சித்தத்தை தந்திருக்கிறார். அந்த தெரிந்து கொள்ளுதலின் விளைவை நாமே சந்தித்து அனுபவிக்க வேண்டும். நாம் நமக்கென்று சுய நீதியை வகுத்து கொண்டு தேவனிடம் வரக்கூடாது. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாய் இருப்பதினாலே தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர தேவனிடம் வர வேண்டும். நீதிக்கான சரியான விளக்கம் நம்முடைய தேவன்தான். நம்முடைய தேவன் எது நீதி என்று நமக்கு விளக்குகிறார். ஒன்பதாம் அதிகாரம் முதல் பதினோராம் அதிகாரம் வரை வாசிக்கும் போது எனக்கு ஒரு காரியம் நினைவுக்கு வருகிறது என்று போதகர் ஒருவர் கூறுகிறார். அவர் கூறுவதை கவனிங்கள். நான் விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். விமானம் எப்படி இயங்குகிறது என்பதை நான் அறியாதவனாக காணப்பட்டேன். அதை அறிந்து கொள்ளக்கூடிய வாஞ்சையினால் அது இயங்குகிற அறைக்கு யாருக்கும் தெரியாமல் மெதுவாக சென்று இயந்திரத்தை இயக்குகிற கருவிகளை பார்த்து பரவசம் அடைந்தேன். எனக்கு இயங்குகிறதை பற்றி அறிவு இல்லாதிருந்தாலும் மற்ற பயணிகளுடன் சேர்ந்து ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சி அடைந்தேன். அதை இயக்குகிற விமான ஓட்டி மேல் நான் அத்தனை நம்பிக்கையுடனாக இருந்தேன். விமானம் எந்த வழியாக போகும் என்று கூட நானும் மற்ற பயணிகளும் அறியாதிருந்தும் கொஞ்சமும் கலங்கவில்லை. அதே போன்றுதான் நம் வாழ்க்கையாகிய விமானத்தை ஓட்டுபவர் நம்முடைய தேவன்தான். ஆதலால் யாரும் அவருக்கு ஆலோசனை கூற வேண்டிய அவசியமில்லை என்று பவுல் கூறுகிறார். வேதம் தேவனின் தெரிந்து கொள்ளுதல் பற்றி நமக்கு விளக்குகிறது. தேவன் யாக்கோபை மட்டும் ஏன் தெரிந்து கொண்டார் என்றும் ஏசாவை ஏன் வெறுத்தார் என்று மட்டுமல்ல, இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு மற்ற தேசங்களை எல்லாம் ஏன் தெரிந்து கொள்ளவில்லை என்பதையும் நாம் முற்றுமுடிய அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அது நமக்கு விளங்கப்படாத மறைபொருளாயிருக்கிறது. தாம் செய்கிற ஒவ்வொரு செயலையும் தேவன் பொறுத்திருந்து பார்க்குமாறு கூறுகிறார். தேவன் நாம் எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை தெளிவாக விளக்குகிறார். உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் மோசே மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைப்படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள் என்று கூறுகிறார். வேதாகமத்தில் தேவன் கட்டளைகள் கொடுத்துள்ளார். அவைகளை கைக்கொள்வதில் நமக்கு எந்த குழப்பமோ கஷ்டமோ இல்லை. ஏனென்றால் அது தெளிவாக உள்ளது. ஆதலால் நாம் மறைபொருளை புரிய முயற்சிக்க வேண்டாம்.
இந்த பதினோராம் அதிகாரத்தின் இறுதி பகுதியில் பவுல் தேவனுடைய ஞானத்தையும் அளவற்ற அறிவையும் அழகாக புகழ்ந்து கூறியிருக்கிறார். பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் பவுல் சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக, ஆமேன். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று கூறுகிறார். அன்பானவர்களே, இந்த கொள்கை பகுதியின் முடிவில் பவுல் தேவனே எல்லா காரியத்திற்கும் மூல காரணர். இதுதான் ஆழமான புரிந்து கொள்ளுதலாகும். சகலமும் அவராலே இருக்கிறது. இதைத்தான் பவுல் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறேன் என்று கூறுகிறார். மட்டுமல்ல, இங்கு காணப்படுகிற அப்படி இருக்க என்ற வார்த்தையானது முக்கியமான வார்த்தையாக கருதப்படுகிறது. சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்ய புத்தியுள்ள ஆராதனை என்று கூறுகிறார். பவுல் ரோமாபுரியில் உள்ள விசுவாசிகளுக்கு ஒரு ஆழமான கருத்தையுடைய செய்தியை எழுதுகிறார். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நாம் வளர்ந்து முதிர்ச்சி அடையும் போது நம்முடைய குணங்கள் மாறுகிறது. நாம் இளமையாக வாலிபத்தின் நாட்கள் இருக்கும்போது எந்த செயலையும் அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அதை செய்வதற்கு சக்தி இருக்கிறது. ஆனால் நாம் முதிர்ச்சி அடையும் போதோ அல்லது இயலாமையின் போதோ நம்முடைய பலன் குன்றிவிடுகிறது. ஆதலால் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்ய துவங்கும் போது தேவனிடம் ஜெபித்து துவங்க வேண்டும். ஏனென்றால் நாம் பலன் குன்றினவர்களாக காணப்படுகிறோம். போதகர் ஒருவர் சுகவீனத்தினாலும் இயலாமையினாலும் அதிகமாக மனம் தளர்ந்து போய் சோர்வடைந்திருந்தார். அந்நேரத்தில் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். அவர், நான் எந்த செயலையும் செய்வதற்கு முன் தேவன்தான் எல்லாவற்றையும் நடத்துபவர், அவருக்கே எல்லா வல்லமையும் உண்டு, நான் செய்ய போகும் இந்த காரியம் தேவனுக்கு மாத்திரம் மகிமை கொண்டு வருகிறதா இருக்கட்டும் என்று கூறி துவங்குவேன் என தீர்மானம் எடுத்தார். நாமும் கூட இந்த காரியத்தை பின்பற்றலாமே. அதுதான் நம்முடைய பொறுப்புகளை செய்வதற்கு சிறந்த வழிமுறையாகும்.
தேவன்தான் எல்லாவற்றையும் நடத்துபவர் என்று சொல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் துவங்க மாட்டேன். ஏனென்றால் நானாக அந்த காரியத்தை நடத்துவதற்கு என்னிடம் போதிய பலன் இல்லை. தேவன்தான் அதிக வல்லமையுள்ளவர் என்று சொல்லாமல் எந்த காரியத்திலும் ஈடுபட மாட்டேன். ஏனென்றால் அதை நடத்தி முடிக்க எனக்கு சக்தி இல்லை. இந்த காரியத்தின் நோக்கம் தேவன் மகிமைப்பட வேண்டும் என்று நான் சொல்லாமல் இதை நான் செய்ய மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையானது விலையேற பெற்றதாகும் என்று தீர்மானிக்கும் போது நாம் எந்த ஒரு காரியத்தையும் தேவ சித்தத்தின்படி அவருடைய துணை கொண்டு செய்ய வேண்டும் என்பதை அறிகிறோம். இந்த காரியமானது பலவீனர்களுக்கோ முதியவர்களுக்கோ மாத்திரமல்ல, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் தான். ஆதலால் தான் பவுல், சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பரிசுத்தமும் ஜீவ பலியாக ஒப்புக்கொடுங்கள் என்றும் இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்றும் கூறுகிறார். மாத்திரமல்ல, சகலமும் நம்முடைய தேவனாலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக என்றும் கூறுகிறார். ஆதலால் நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தேவ சித்தம் ஒன்று உண்டு என்பதை விசுவாசிக்கிறோமா? தேவன் நம் ஒவ்வொருவர் பேரிலும் தனிப்பட்ட ரீதியில் அக்கறை கொண்டுள்ளார் என்பதை நம்புகிறோமா? தேவன் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறோமா? வேதாகமத்தின்படி தேவன் ஒவ்வொருவர் மீதும் தனிப்பட்ட முறையில் கரிசனை கொண்டுள்ளார். வேதாகமத்தில் உள்ள வசனங்கள் தனிப்பட்ட முறையில் தேவன் நமக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று விளக்குகிறது. பழைய ஏற்பாட்டில் தேவன் நம் மேய்ப்பராக இருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் தேவன் நம் தகப்பனாக இருக்கிறார். நாம் ஜெபிக்கும் போது அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை அடைந்திருக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் உள்ள வசனங்கள் நாம் தேவனோடு எப்படி நெருங்கி உறவாட முடியும் என்பதை நமக்கு விளக்குகிறது. நம்முடைய தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்பதை வசனங்கள் கூறுகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில், என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புத்தகத்தில் எழுதியிருந்தது என்று கூறுகிறார். இதை நம்மால் விசுவாசிக்க முடிகின்றதா? அப்போஸ்தலனாகிய பவுல் இதை விசுவாசித்தார். அவர் பரிசுத்த ஆவியின் தூண்டுதலினாலே இந்த உன்னதமான நிருபத்தின் செயல்முறை பகுதியில் இப்படியாக கூறுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய திட்டத்தின்படி நடக்கிற ஒவ்வொரு செயலும் நன்மையாக அமைகிறது என்பதை நாம் ஒரு காலும் மறந்து போகக்கூடாது. கர்த்தர் பயங்கரமானவர் என்பது ஒரு பெரிய பொய்யாகும். அநேக மக்கள் தேவனிடம் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தால் அதைவிட மோசமான பரிதாபமான வாழ்க்கை வேறு எதுவும் இல்லை என்று வீணாக கற்பனை செய்து கொள்கிறார்கள். அதை ஒரு அடர்ந்த காடாகவும் வறண்ட பாலைவனமாகவும் நினைத்து கலங்குகின்றனர். அந்த பெரிய பொய்யை நம்ப வேண்டாம்.
ஏனென்றால் தேவனுடைய சித்தம் எப்பொழுதும் என்றும் நன்மை தரக்கூடியதாகவே இருக்கின்றது. மாத்திரமல்ல, நேர்த்தியானதாகவும் இருக்கின்றது. வேதவசனமானது தேவன் நமக்கு நன்மையும் நேர்த்தியும் பூரணமுமான சித்தத்தையே செய்கிறார் என்று கூறுகிறது. தேவன் நமக்கு தாளந்தையும் ஆசீர்வாதங்களையும் அளித்திருக்கிறார். நாம் நம்முடைய திட்டத்தை தேவனிடத்தில் கூறும்போது தேவன் அதை பார்த்து நம்முடைய தாளந்துகளையும் ஆசீர்வாதங்களையும் அதனுடன் ஒப்பிட்டு சில சமயங்களில் தேவன் நம்முடைய திட்டத்தை மறுக்கிறார். நான் உனக்கு இதை அனுமதிக்க முடியாது என்று கூறுகிறார். ஆதலால் தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் நன்மையான, நேர்த்தியான, நம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நம்மால் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து காத்திருந்து அறிந்து கொள்ள முடியும். இங்கே பவுல் தேவனுடைய சித்தத்தை எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்றும் கூறுகிறார். அதற்காக மூன்று வழிமுறைகளை கூறுகிறார். முதலாவது, நாம் தேவனை மையமாக வைத்து வாழ வேண்டும். ரோமர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் இதை பற்றி தெளிவாக பவுல் விளக்குகிறார். சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. ஆதலால் நாம் அவரையே சார்ந்து ஜீவிக்க வேண்டும். இரண்டாவதாக, நாம் தேவனுக்கென்று நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய சித்தத்தை தேவனுடைய சித்தத்திற்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சித்தமும் தேவ சித்தமும் ஒத்துப்போகவில்லை என்றால் நம்முடைய சித்தத்தை அகற்றி புறம்பே தள்ளிவிட்டு நம்மை நாம் தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்மில் அநேகர் அதிகமாக கேட்கும் கேள்வி என்ன தெரியுமா? நான் எப்படி தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது என்பதாகும். ஒரு போதகர் நாற்பது வருடங்களாக விடை தேடி அலைந்து கண்டுபிடிக்க கூடாமல் ஒரு முடிவுக்கு வந்தாராம். அது என்ன தெரியுமா? தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள முனைவது தேவ சித்தம் அல்ல, அது நம் சுய சித்தம். தேவனுக்கென்று நம்மை ஒப்பு கொடுப்பதே தேவ சித்தமாகும். இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ நான் சுயமாய் பேசுகிறேனோ என்று அறிந்து கொள்ளுவான் என்கிறார். நம்முடைய இருதயத்தில் தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய வாஞ்சை உள்ளவர்களாய் இருந்து அவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்தோமானால் தேவன் அவருடைய சித்தத்தை நமக்கு காண்பித்து நிறைவேற்றுவார். நம்மில் அநேகர் நம்முடைய வாழ்க்கையில் தேவ சித்தத்தை இழப்பதற்கு காரணம் அவர்கள் வேதாகமத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள சித்தத்தின்படி செய்யாமல் போவதனால்தான். ஆதலால் நாம் தேவனுடைய சித்தத்தை அறிவதற்கு இந்த காரியங்களை பின்பற்ற வேண்டும். முதலாவது, தேவனை சார்ந்து வாழ வேண்டும். இரண்டாவது, நம்மை அவருக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் தேவ சித்தமானது நன்மையாக, நேர்த்தியானதாக, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக விளங்குகிறது. மூன்றாவது, நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் தேவனால் முற்றிலும் மாற்றப்பட வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். பவுல் பனிரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு கருத்தை குறிப்பிடுகிறார். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
இயேசு கிறிஸ்து நாம் மறுபிறப்பு அடைய வேண்டும் என்று கூறுகிறார். மாத்திரமல்ல, நாம் செயலற்றவர்களாக இருக்கும்போதுதான் தேவன் செயல்பட முடியும் என்றும் கூறுகிறார். நாம் குழந்தையாக உலகில் பிறந்தது நம்முடைய செயல் அல்ல, அது தேவனுடைய செயல். அதற்கு நாம் பொறுப்பு வகிக்க முடியுமா? நாம் பிறப்பதற்கு முன்னர் தேவன் செய்த செயல்களை நம்மால் செய்ய முடியுமா? முடியாது. பிறப்பு என்பது நம்மால் செயலாற்ற முடியாத அனுபவம். இதே போன்றுதான் ஆவிக்குரிய பிறப்பும் கூட. ஆதலால் தான் பவுல், நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியத்திற்கு தேவனையே சார்ந்திருங்கள், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சித்தத்திற்காக உங்களை தேவனுக்கென்று முழுமையாக அர்ப்பணியுங்கள் என்று கூறுகிறார். இதில் தேவனுடைய பங்கு மிகவும் முக்கியமானதாகும். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானால் நமக்கு மறுபிறப்பு அடைந்த அனுபவம் நிச்சயம் இருக்க வேண்டும். இந்த அனுபவத்தினால் நாம் முற்றிலும் தேவனுக்கு ஏற்றவாறு மாற்றப்படுகிறோம். இதனால் தேவன் நம்மை குறித்து என்ன நினைத்திருக்கிறார் என்றும், நம்மில் என்ன செய்ய விரும்புகிறார் என்றும், நம்மூலமாய் என்ன செய்ய விரும்புகிறார் என்றும் நாம் அறிந்து கொள்ள முடியும். நாம் தேவனுக்கென்று மறுரூபமாக்கப்படும் போது நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற நன்மையான பரிபூர்ணமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய சித்தத்தை தெரிந்து கொள்ள முடியும். ஆதலால் எப்பொழுதும் தேவனையே சார்ந்திருக்க வேண்டும். பவுல் நாம் நம்மை தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டுமென்றும் நாம் தேவனால் மாற்றப்பட வேண்டுமென்றும் கூறுவதோடு மாத்திரமல்லாமல் நாம் தேவனுக்கு இணங்க வேண்டும் அல்லது கீழ்ப்படிய வேண்டும் என்றும் கூறுகிறார். நாம் உலகத்தாரோடு ஒத்துப்போக அல்லது இணங்கக்கூடாது என்கிறார். நம்மில் அநேகருக்கு இணங்கி ஒத்துப்போகக்கூடிய மனப்பான்மை இல்லை. சொல்லப்போனால் இணங்கக்கூடிய விருப்பம் இல்லை. பொதுவாக இளைஞர்கள் இணங்காதவர்களாகவே இருக்கின்றனர். கல்லூரி மாணவர்கள் இணங்காதவர்களாக தோற்றமளித்தாலும் கூட வாலிபர்கள் உலகத்தாரோடு ஒத்து அவர்களுக்கு இணங்கி வாழ்பவர்களாகவே இருக்கின்றனர். இந்த உலகத்தாரோடு ஒத்த வேஷம் தெரியாமல் நாம் தேவனுக்கென்று வேறு பிரிக்கப்பட்டு வித்தியாசமான வாழ்க்கை வாழவே தேவன் விரும்புகிறார். நாம் எப்போது மறுபிறப்பு அடைகிறோமோ அப்போதே தேவன் நமக்கு பரிசுத்தமாக்குதலின் தன்மையை நமக்குள்ளாக ஊற்றிவிடுகிறார். ஆதலால் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டாம் என்றும் எல்லாரையும் போல் இருக்க வேண்டாம் என்றும் கூறுகிறார். இந்த உலகமானது நம்மை அவர்களுடன் சேர்ந்து ஒத்த வேஷம் தரிக்க முயற்சிக்கும். அதற்கு நாம் செவி கொடுக்கக்கூடாது. கிறிஸ்துவோடு இணைந்தால் நாம் தேவனோடு இணைந்து அவருடைய சித்தத்தை செய்ய வழிவகுக்கும். அது நம்மை இந்த உலகிற்கு ஒத்த வேஷம் தெரியாதவர்களாகவும் மாற்றும். பின்னர் பவுல் இந்த செயல்முறை பகுதியில் இன்னும் ஒரு முக்கியமான கருத்தை விளக்குகிறார். நாம் தேவனில் நிலைத்திருக்க வேண்டும்.
ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பவுல் அநேக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கூறுகிறார். பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுத்து செயல்படுகிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகள் மூலமாக செயல்பட விரும்புகிறார். ஆதலால் தான் இவ்வாறு ஆசீர்வாதங்களை வழங்குகிறார். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் உள்ள செயல்முறை பகுதியில் பவுல் நாம் எவ்வாறு தேவனை சார்ந்திருக்க வேண்டும், நாம் எப்படி நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும், எப்படி தேவனால் மாற்றப்பட வேண்டும், எப்படி தேவனுக்கு இணங்க வேண்டும், எப்படி தேவனுக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை தெளிவாக விளக்குகிறார். பவுல் தேவன் நமக்கு என்ன ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தந்திருக்கிறார் என்பதை அறிந்து செயல்பட்டு அதையே நாம் திரும்ப நம்முடைய தேவனுக்கு வழங்க வேண்டும் என்று கூறுகிறார். என்னென்ன ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு அருளப்பட்டிருக்கிறதோ அது தேவனால் நமக்கு அருளப்பட்டவை. தேவன் அருளிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் அவருக்கென்று அர்ப்பணிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தம் நிறைவேறும். அவர் அருளிய ஆசீர்வாதங்களை நன்கு ஆராய்ந்து அறிந்து அதன் மூலமாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறாரோ அதையே செய்ய வேண்டும். அன்பானவர்களே, இந்த நிருபத்தின் செயல்முறை பகுதியிலுள்ள கருத்தை மீண்டுமாக ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். நாம் தேவனை சார்ந்திருக்கவும், ஒப்பு கொடுக்கவும், அவரால் மாற்றப்படவும், அவருக்கு இணங்கவும், அவருக்குள் நிலைத்திருக்கவும் வேண்டும். இப்பேற்பட்ட பெரிதான கிருபைகளை தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக.
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.